ஹலோ ஆல், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஒரு வீக்கெண்டில் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் ரெண்டு செங்கல் இல்லைன்னா ரெண்டு கட்டை நடுவில் ஒரு செங்கல் இப்படி வச்சா என்ன தப்பு, இதில் வந்து எங்கே இருக்குது உங்களுடைய ஆபாச குறியீடு சொல்லுங்க பாருன்னு சொல்லிட்டு பாரு வந்து வெளுத்து வாங்கினாங்க. சரி, இப்போ திவ்யா ஒரு விஷயம் பண்ணாங்க, அது லைவ்ல கூட காமிக்கல. அவங்க பண்ண விஷயத்த தப்பி தவறி ப்ரமோல போட்டுட்டாங்க. பிக் பாஸும் வந்து இது இவ்வளோ பெரிய விஷயமாகும்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்கல. அப்போ திவ்யா செஞ்சது கரெக்டாக இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டு, அவங்க எந்த ஆபாச குறியீடும் செய்யலை அப்படி இருந்தால் ஏன் லைவ்ல காமிக்கல? இந்த காட்சி வரும்போது ஏன் வந்து கேமரா வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க? நீங்கள் சொல்லுங்கள் மக்களே. இந்த சந்திரமுகி திவ்யாவோட ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் எதுக்கு தான் இப்படி தையத்தக்கான்னு துள்ளுறாங்கன்னு தெரியல. ஸோ இன்னைக்கு வந்த எபிசோடில் என்ன தப்பு பண்ணாங்க பாரு, திவ்யா செஞ்ச ஜெஸ்டர் என்ன, அதுக்கு யாராவது வந்து கேட்டாங்களா நீ ஏன் இப்படி பண்ண? ஒரு பொண்ணை பார்த்து இல்லைன்னா ஒரு பையனை பார்த்து யாரை பார்த்து அந்த மாதிரி செஞ்சாலும் தப்பு தான், ஏன் இந்த மாதிரி ஒரு ஜெஸ்டர் செஞ்சேன்னு சொல்லிட்டு ஒருத்த வந்து அங்கே வந்து கேட்டிருக்கானா? இல்லை இந்த நடந்த சண்டையில் அது கவனிக்கவே இல்லையா? கமருதீன் வந்து கேட்டார், நீ என்ன பண்ண என்ன பண்ணன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போனார். ஆனால் மற்றவங்க ஏன் யாரும் பேசலை? அங்கே இன்னைக்கு இன்னைக்கு பேசுகிற கனி அவங்க வந்து ஏன் வந்து இதை தட்டி கேட்கல? அந்த வீட்டில் பாரு வாயை திறந்தா எல்லாமே தப்பு. இன்னைக்கு நடந்த சண்டையில் பாரு ஒரு விஷயம் சொன்னாங்க, கவனிச்சிங்களா? அந்த ஒரு பாயிண்ட்ல இருந்து தான் வந்து இந்த சண்டையே ஆரம்பிச்சிருச்சு. நான் ஸ்டார்டிங்லேருந்தே வரேன். இந்த சண்டை ஆரம்பிக்கிறதுக்கான ரீசன் வந்து பிக் பாஸ் கொடுத்த ஒரு டாஸ்க்கு. ஆக்டிவிட்டி ரூமில் போயிட்டு டாஸ்க் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமேட்டு என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாருமே வந்து ஓடி வர்றாங்க. அந்த நெக்லஸ் வந்து திருட்டு போகக்கூடாது, அதுதானே வந்து கேமு. ஸோ எல்லாரும் வந்து ஆக்டிவிட்டி ரூம்லேருந்து வெளியே வரதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. விக்ரம் வந்து ஒரு பிளான் வச்சுருக்காங்க, எல்லாரையும் வந்து லாக் பண்ணலாம், ரெண்டு பேரும் மட்டும் ரிலீஸ் பண்ணால் அவங்க வந்து அந்த நெக்லஸை வந்து எடுத்து ஒழிச்சு வச்சுருவாங்க. இது வந்து விக்ரமோட பிளான். இந்த டாஸ்க் வந்து நடக்கும்போதே பிக் பாஸ் சொல்லிட்டார், இது ஃபிசிக்கல் டாஸ்க்கு கிடையாது, நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்க, ஃபன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இந்த விக்ரம் விஷயம் என்ன பண்ணிருக்கு, எல்லாரும் வெளியே வரதுக்கு ட்ரை பண்ணுறாங்க ஆக்டிவிட்டி ரூம்லேருந்து. அங்கே வந்து ஒரு கூட்டமாவது, ஏன்னா விக்ரம் வந்து டோர் வந்து அப்படியே டைட்டாக பிடிச்சிருக்காங்க, பக்கத்தில் இருக்கிறவங்கள வேற தள்ளி விடுறாங்க. அதாவது அங்கே கிளியராக தெரியுது மேன் ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் கத்துறாங்க, கதவை திற கதவை திறன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபோர்ஸ் பண்ணி கதவை திறந்து ரெண்டு பேர் ஃபஸ்ட்டு ஓடுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பிரஜின் அண்டு சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேரும் ஓடி போகும்போது பின்னாடியே வந்து சபரி ஓடுறாங்க. அதுக்குள்ளே வந்து பிரஜின் உள்ளே போயிட்டார். பிரஜின் நெக்லஸ் எடுத்து ஒழிச்சு வைக்க, சபரி அது பார்க்க, அதாவது கார்டன்ல இருந்து பார்க்க. அதுக்கப்புறம் சபரி நெக்லஸ் எடுக்கிறாங்க, திருப்பி ரெஸ்ட் ரூமில் போகிறாங்க. திவ்யாலாம் வந்து பின்னாடி போகிறாங்க. ஸோ சபரி ஒரு வேர்டு விடுறாரு, யாருக்காவது அடிபட்டுச்சுன்னா எனக்கு கேட்காதீங்க அந்த மாதிரி ஒரு வேர்டு விடுறாரு.
யாரு?
இதை வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, திவ்யா வந்து கதவு புஷ் பண்ணுறாங்க. அந்த கதவு வந்து திவ்யாவோட காலில் இடிக்க, அதுக்கப்புறம் சபரி திருப்பியும் வெளியே வந்து நெக்லஸ் வந்து எங்கேயோ ஒழிச்சு வச்சுருக்காங்க. ஸோ திவ்யா வந்து கேட்குறாங்க, அது என்ன வேர்டு, அது யாருக்காவது அடிபட்டுச்சுன்னா கேட்காதுன்னு சொல்லிட்டு அது எப்படி சொல்லலான்னு சொல்லிட்டு அது ஒரு சண்டையாக வந்து போகுது. ஸோ நம்ம பாரு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து யோசிக்கிறாங்க, இந்த விக்ரம் வந்து இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டாங்க. அதாவது மாடர்ன் சினிமாலேருந்து எல்லாரும் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இது கேட்கும்போது பாரு நினைக்கிறாங்க, ஆமாம் அப்போ விக்ரம் போட்ட பிளான் தானே, விக்ரம் இதே விக்ரம் தானே அந்த ஹோட்டல் டாஸ்கில் வந்து சாந்திராவை ரூம்குள்ளே அடைச்சி வச்ச போது அப்படி பண்ணக்கூடாது, நியாயம் கேட்ட வந்த விக்ரம் ஏன் வந்து இப்போ நம்மளை இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பாரு ஒரு வேலிடான பாயிண்ட் வந்து கேட்குறாங்க. இந்த இதுல இருந்து தான் வந்து இந்த சண்டே வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. பாரு இந்த பாயிண்ட் வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக அந்த டைமில் இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்ட போய் பேசுகிறாங்க. இந்த வக்கரம் பிடிச்சவங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கூட வந்து ரெஸ்பெக்டே கொடுக்காம ஆமாம் நாங்கள் பண்ணோம் அதுக்கு இப்போ என்னன்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு இருந்தான். பாரு திருப்பி திருப்பி கேட்குறாங்க, அப்போ நீங்கள் பண்ண ஸ்ட்ராட்டஜி வந்து தப்பு தானே, பிக் பாஸ் வந்து ஃபிசிக்கலாக வந்து விளையாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல்ல, அப்போ நீங்களே வந்து சாண்ட்ராவை இந்த மாதிரி உள்ளே அடைச்சி வச்சதுக்கு வந்து நீங்கள் தானே கேட்டீங்க. ஸோ அந்த மாதிரி கேட்கும்போது ஆமாம் அது அன்னைக்கு பண்ணேன், எனக்கு அது ஞாபகம் இல்லை, நான் இப்போ வந்து முறையாக இருக்கேன் முறையாக இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப கீழ்த்தனமான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க பாருவுக்கு.
துரை
ஸோ ஒருத்தர் வந்து ஒரு விஷயம் பேசும்போது ஏன் வந்து இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க? சரி அது முடிஞ்சிச்சா இந்த விஷயம் வந்து பாரு எல்லாருக்கிட்டையும் ட்ரை பண்ணுறாங்க பேசுறதுக்கு. ராஜமாதாலாம் வந்து கே கண்டுக்கவே இல்லை, அதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு. அடுத்தது பாரு ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி விக்ரம் வந்து எல்லாரும் பிளாக் பண்ணி வச்சு தப்பு தானே, அப்போ அவங்க ஆடின கேம் வந்து செல்லாது அந்த மாதிரி வந்து பாரு பேசியிருக்காங்க. ஸோ ரம்யாவுக்கு அது சரிப்பட்டுச்சு. ரம்யா போய் விக்ரமும் ராஜமாதாக்கிட்டையும் வந்து டிஸ்கஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதுக்குள்ளே திருப்பியும் பாரு கூப்பிட்டுட்டு வாங்க பேசணும்னு சொல்லி திருப்பியும் வந்து ரம்யாவை கூப்பிட்றாங்க. இது மாதிரி எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள், இந்த ஆட்டம் வந்து செல்லாது அந்த மாதிரி. ஸோ ரம்யா வந்து தலையை எல்லாரையும் வந்து அட்ரஸ் பண்ணுறாங்க. இதுதான் வந்து சீனு. ஸோ இதில் தான் வந்து ரம்யா அவங்களோட பாயிண்ட் சொல்கிறாங்க. தலையாக நான் சொல்கிறேன், நீங்கள் அன்னைக்கு சாந்திராவை அடைச்சி வச்சு தப்புன்னு சொன்னவங்க ஏன் இன்றைக்கி நீங்கள் இது பண்ணீங்க, அப்போ இது வந்து ஆட்டத்திலே வந்து நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். இப்போ பிக் பாஸ் வந்து சொல்கிறாரு, நாங்கள் பண்ணது தப்புன்னா நாங்கள் வந்து சபரி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுறோம், அந்த நெக்லஸ் வந்து திருப்பி அனுப்புகிறோம், ஆனால் நீங்கள் பண்ணது விளையாட்டில் வராதுன்னு சொல்லிட்டு ரம்யா சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ரம்யா அவங்களோட பாயிண்ட் பாயிண்டாக தான் சொன்னாங்க. இது வந்து பாரு தான் வந்து இந்த பாயிண்ட்டே கொடுத்தாங்க. ஸோ பாரு வந்து அது சொல்கிறதுக்காக எழுந்து நிற்கிறாங்க. ரம்யா பார்வை மதிக்கல, நீங்கள் உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு பார்வை தான் வந்து திட்டுட்டு உட்கார சொல்லிட்டே இருந்தாங்க. பாரு கொஞ்ச நேரம் பொறுமையாக தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இல்லை நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம், இதே இது விஷயம் தானே நான் வந்து எல்லாருக்கிட்டையும் சொன்னேன், நீங்கள் ஏன் வந்து அதை இப்போ கேட்கல, நான் ஒரு பாயிண்ட் இப்போ சொல்ல வரேன்னா யாருமே கேட்க மாட்டீங்களா, என்னை கொஞ்சம் கூட மதிக்காமல் எல்லாரும் அப்படியே நடந்துகிட்டே இருந்தீங்க, அதுவே வந்து இப்போ தலையாக கூப்பிட்டு வச்சு பேசினா எல்லாரும் கேட்குறீங்கன்னு சொல்லும்போது ரம்யாவுக்கு வந்து செம்ம கோவம். அது எப்படி என்னோட கிரெடிட் வந்து பாரு எடுத்துக்கலாம் அந்த ஒரு இதில் வந்து ரம்யா வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து கமருதீன் வந்து எழுந்து இப்போ என்ன அவ அவள் கரெக்டாக தானே சொன்னா, நீ அவளோட கிரெடிட்டை வந்து திருட பார்க்குறேன்னு சொல்லும்போது நீ உட்காருடாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்ஷாக வந்து கமருதீன் கிட்ட சொல்கிறாங்க ரம்யா. ஸோ அது தலையாக அவங்க வந்து அப்படி சொல்லியிருக்கவே கூடாது, அது தப்பு. உடனே வந்து கமருதீன் நம்மளுக்கு ஒன்று கிடைச்சா திருப்பி கொடுத்துருவாங்க கண்டிப்பாக. ஏய் நீ உட்காருடி, நீ வாய் மூடுறி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை ஆயிடுச்சு. இந்த சண்டை அப்படியே விட்டுருந்தா கூட பரவாயில்ல. உடனே சந்திரமுகி திவ்யாவுக்கு வந்து செம்ம கோவம் வந்துச்சு. அது எப்படி தலையாக அவமதிக்கலாம், பாரு பாரு அண்ட் கமரு பண்ணாங்க இல்லையா, ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் பொறுத்துட்டு நாங்கள்லாம் இருக்கணும், எதுக்கு இருக்கணும், எல்லாரும் வாங்க எதுக்கு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு திவ்யா கத்த ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த இப்போதைக்கும் வந்து அந்த பிரச்சனை கமருதீன் அண்ட் ரம்யா அப்புறம் பாரு வேற பேசிட்டு இருந்தாங்க. நடுவில் ரம்யா வந்து பாருவோட காலில் விழுறாங்க. நான் பண்ணது தப்புவாதாம்மா, நான் வந்து உன்னோட பேர் சொல்ல, நீ தான் அந்த பாயிண்ட் சொல்லன்னு சொல்லும்போது திவ்யா அங்கேருந்து கவுண்டர் கொடுக்குறாங்க. இதெல்லாம் முதல்ல ஒரு பாயிண்ட்டே இல்லை, இதெல்லாம் பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு பேச வரான்னு சொல்லிட்டு. இவளுக்கு பாருவை பார்த்தாலே வந்து எரிஞ்செரிஞ்சு விழுது போல இருக்கு. ஏன்னா எல்லா பாயிண்ட்டும் அவங்களுக்கு தான் வரணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு செல்ஃபிஷில் இருக்காங்கல்ல. நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்குள்ள கூட நோட் பண்ணால் தெரியும். திவ்யா அங்கே பண்ணுற ஒரு விஷயம் எஸ்பெஷலி பாருக்கிட்ட மட்டும் என்னெல்லாம் பாயிண்ட் கிடைக்குதோ அந்த டைமில் வந்து பார்வை ஒன்று கிண்டல் பண்ணுவாங்க, கலாய்ப்பாங்க, இல்லைனா கேவலமாக இன்சல்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து இந்த சந்திரமுகி அங்கே நடத்திட்டுருக்கு. ஸோ இதே விஷயந்தான், இதெல்லாம் ஒரு பாயிண்ட்டு, இதெல்லாம் முதல்ல பாயிண்ட்டே கிடையாது, இதில் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. எங்க அவங்களுக்கு அது பாயிண்ட்டு தாங்க. நீங்கள் ஒரு பாயிண்ட் சொல்ல வரும்போது கேட்கலன்னா எல்லாருக்கும் எப்படி உங்களுக்கு எப்படி கோவம் வந்தது சொல்லுங்கள்? அதே மாதிரி தானே பாருக்கும். இது என்ன உங்களுக்கு வந்த ரத்தம் அவங்களுக்கு தக்காளி சட்னியா? ஆமாம், உனக்கு என்ன தெரியும், நீங்கள் ரெண்டு பேரும் இதுதான் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு கையும் வச்சுன்னு ஆபாச குறியீடு. ஸோ இந்த ஆபாச குறியீடு வந்து திவ்யா அப்படியே காமிக்கிறாங்க. ஆனால் லைவ்ல அது கட் பண்ணிட்டாங்க. அப்போ திவ்யா செஞ்சது அவ்வளோ நல்ல விஷயமா இருந்தால் ஏன் வந்து கட் பண்ணாங்க? இதுதான் என்னோட கொஸ்டின். ஒருத்தர் கூட ஏன் நீ திவ்யா அப்படி பண்ண, நீ வந்து தப்பான விஷயம் பண்ண, நீ பேச்சோடு நிறுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. இன்றைக்கி நடந்த விஷயத்தில் சண்டை போட்டது வந்து எதுவுமே நான் வந்து கேட்கல. அவங்க சண்டை போடுறாங்க, வாடா போடுறாங்க, இல்லைன்னா போடி சொல்கிறாங்க, எல்லாமே வந்து பண்ணுறாங்க. ஆனால் ஏன் வந்து இந்த மாதிரி கேவலமான ஒரு குறியீடு வந்து காமிக்கிறாங்க, ஆபாச குறியீடு, அது ஏன் காமிக்கிறாங்க? அங்கே வந்து நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்க. உத்தமி அரோரா இருக்கா, இவளுக்கு வந்து அந்த ரெண்டு செங்கல் வச்சுட்டு என்னை பாரு வந்து இப்படி பண்ணிட்டா, இந்த மாதிரி ஜ ஆபாச குறியீடு காமிச்சா, அதனால வந்து நான் லைஃப் லாங் அவளை மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக பேசினாலே அவளுக்கு வந்து இதெல்லாம் வந்து தெரியாதா? நீ என்னதான் வந்து திவ்யாவுக்கு சிங்சா ஆடி இல்லைன்னா பாருக்கு ஹேட்டடாக ஒரு விஷயம் தப்பாக நடக்குதுன்னா ஏன் அட்ரஸ் பண்ணல? அது ராஜமாதா இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்களே, ஏன் அந்த ஒரு அந்த ஒரு ஆக்டிவிட்டியை மட்டும் ஏன் என்கரேஜ் பண்ணுறீங்க? எல்லாமே வந்து பாரு நினைக்கிறது, பேசுறது, நின்னா தப்பு, எல்லாமே தப்பு தாங்க. அவள் என்ன பேச வந்தாலும் வந்து அப்படியே வந்து அடித்து உட்கார வைக்கிறது, ஒருத்தர் கூட எல்லாம் கேட்காம அப்படியே எழுந்து போகிறது, எவ்வளோ அவமானங்கள் ஒரு பொண்ணுக்கு வந்து இவ்வளோ அவமானங்கள் வந்து தேவையா சொல்லுங்கள்? வெளியே இருக்கிற ஃபேன்ஸு சொல்லவே தேவையில்ல. சில பேர்லாம் வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா அவள் வந்து தப்பு, அவள் வந்து லவ் பண்ணுறதுக்கு தான் போயிருக்கான்னு சொல்லிட்டு. ஏங்க மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கங்க, அக்கா தம்பின்னு சொல்லிட்டு எஃப்ஜேயும் கனியும் பண்ணாத வேலையாக பாரு பண்ணுறாங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்லிட்டு கமருதீன் கிட்ட அரோரா பண்ண கேவலமான விஷயம் அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓகேனா, லவ் பண்ணுற ரெண்டு பேர் வந்து பேசுறதும் பழகுறதும் உங்களுக்கு என்ன தப்பு இருக்குது? அப்படி ஏதாவது தப்பு இருந்தால் சேனலே வந்து சொல்லிடுவாங்க. எனிவே இந்த விஷயத்த வந்து நம்ம சேதுபதி அவர்கள் வந்து அட்ரஸ் பண்ணுவாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு நம்ம ஆவலோட எதிர்பார்க்கலாம். எதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா பார்வாகிறதுனால எப்படியும் வந்து திருப்பியும் பாருக்கு குறும்படமான்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்கலாம். அதனால நம்மளுடைய ஆதங்கத்தை வந்து இப்படி பேசி தீர்க்க வேண்டியதுதான். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் மக்களே.